எப்பா 2 கோடி ரூபாய் நான் கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கா நான் 10,000 சம்பளத்துக்கு வேலைக்கு போய்க்கிருக்கேன். என்னங்கடா நீங்கள் தெரிஞ்சு எல்லாம்
ஒருத்தன் ஒரு மணி நேரத்துல நீ வரணும். ஒரு மணி நேரத்துல அந்த ரவுண்டா நான் வரணும். நீ வரல இல்ல உன் பின்னாடி எவனாவது வந்தான்னா என் போனை நான் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன்டி. நீ எங்க இருக்கான்னு கூட உன் பிள்ளைய பார்க்க முடியாது. 4 நாள் கழிச்சு எங்கேயாவது பணமா கிடப்போம் எடுத்துக்க வேண்டியான். நாங்க ஏன் போக மாட்டோம்.
என்னை பற்றி விசாரிச்சேன்றீங்களா? என்னை பற்றி முழுசாக விசாரிச்சா தெரிஞ்சிருக்கும்லடா உங்களுக்கு நான் என்ன நிலமையில இருக்கேன்னு.
நீ இப்ப வெட்டுவேன், இல்லைன்னா உன் பிள்ளை நீ வைடி, நீ சரி வர மாட்ட. நீ போனை வைடி. நீ உமா எவன்டனாலும் போ, போலீஸ்ல போ, எவன்டையும் போ.
பா நான் அரை மணி நேரத்தில் ரவுண்டான வரேன்னு சொல்லிட்டேன். நான் அரை மணி நேரத்தில் ரவுண்டான வந்துடுறேன். அரை மணி நேரத்தில் நான் ரவுண்டான வந்துடுறேன், ஓகேவா?
நான் கேட்ட பணத்தை எடுத்துட்டு வாடி.
நான் அரை மணி நேரத்தில் ஹைவேஸில் இருக்கேன்.
நான் கேட்ட பணத்தை எடுத்துட்டு வாடி.
அரை மணி நேரத்தில் அந்த ஹைவேஸில் நான் இருக்கேன்.
ஒரே ஒரு தாண்டி நீ அந்த ரவுண்டா நான் வரணும். அங்க யாரு ஒருத்தன் வருவான், அவன்கிட்ட எதுவுமே பேசாம பணத்தை கொடுக்கணும். உன் பையன் 2 நிமிஷத்துல உன்கிட்ட போன் பேசுவான், எம்மால இறங்கிட்டு. இதுல ஏதாவது மாற்றம் நடந்துச்சு, உன் பையன் போன், இந்த போன் ஆட்டோக்கார போன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கும். சுவிட்ச் ஆஃப்ல இருக்கும், உன் பையன் செத்துட்டான்னு நினைச்சுக்கோ. செத்து இன்னைக்கு நீ வரல, இன்னைக்கு அவனை கொன்றுவேன். யாருக்கே அவனை 2 வெட்டு வெட்டிட்டான் ஆட்டோக்காரன் மூஞ்சில ரத்தத்தை பத்தியா உன் மகனையும் வெட்டுவேன். எங்களுக்கு ஈவரக்கமே கிடையாது, புரியுதா?
யார்ப்பா நீங்கள்?
நீ 1 ஹவர்ல 2 கோடி ரூபாய் நீங்க வரணும். நீ என்ன புத்தி தள்ளி போனா போ, எவனையும் கூப்பிடனா கூப்பிட, எனக்கு பயமே இல்ல. பேசுறது ஆட்டோக்காரன் போனு தூக்கி போட்டு போயிட்டே இருப்போண்டி. என்ன கார்ல வந்திருக்கோம், எங்க இருக்கோம்னு யாருக்குமே தெரியாது. நீ கரெக்டா நடந்தா நான் கரெக்டா நடப்பேன். இல்ல உன் பையன் உனக்கு இருக்க மாட்டான். எங்களுக்கு கொலையோட கொலை போயிட்டே இருக்கும். எங்களுக்கு பணம் தான் முக்கியம்.
எப்பா நான் அரை மணி நேரத்தில் ஹைவேஸ்க்கு வந்துடுறேன்னு நான் சொல்லிட்டேன்.
20 பேர் மதுரைக்குள்ள இறங்கிருக்கோம்.
என் பிள்ளைய மட்டும் விட்டுரு, என்னைய கூட நீ வச்சுக்க. உனக்கு எம்புட்டு பணம் வேணுமோ என்னைய கூட கொண்டு கூட எடுத்துக்க.
நீ எல்லாம் ஒரு புண்டை தேவையில்ல, எனக்கு பணத்தோட வரணும். என் ஆள் வருவான், பணம் கொடுக்கணும், அவன்கிட்ட எதுவுமே பேசக்கூடாது. வேற ஏதாவது நடந்துச்சு இதுல யாரும் அவன் பாட்டுக்கு போயிட்டே இருப்பான். ஏன் துண்டு துண்டா வெட்டிடுவேன். உனக்கு தான் முக்கியம், எனக்கு முக்கியமே இல்ல. எனக்கு பணம் தான் இருந்த வாடி, இல்ல போனை வெடி நேரம் பேசக்கூடாது உன்ட்ட. நீ வரல அரை மணி நேரம் அங்க வெயிட் பண்ணுவேன். நீ வரல நீ செத்த. எவன்கிட்ட போனாலும் போய்க்க, போலீஸ்ல போனா போய்க்கோ, நீ என்ன கண்டே பிடிக்க முடியாது கடைசி வரைக்கும். பாத்துக்கலாம் வர்றத, சரியா? நீ எவன்டனாலும் போய்க்கோ, என்ன கண்டே பிடிக்க முடியாது.
பா நான் யார்கிட்டையும் போகலப்பா, எனக்கு யாரையுமே தெரியாது. உனக்கே தெரியும் எனக்கு யாரை தெரியும்னு. எனக்கு யாரையும் தெரியாது. நானும் எங்கள் அப்பா மட்டும்தான் வீட்டில் இருக்கோம்.
நீ வாடி, நீ வரல உம்மாலக்க பணத்தோட வரணும். பணம் இல்லாம வந்த வர்ற என் ஆளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சு உம்மா செத்தான், அது தெரிஞ்சுக்கோ. போன வீடி.
எப்பா 2.